மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக முப்பதாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனம், என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீ குணமாக்கி. நாளைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரை நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை குணமாக்குவார். வியாதியின் பிடியிலே சிக்குண்டு அவதிப்படுகிறாயோ, வேதனைப்படுகிறாயோ, எனக்கு அன்பான தேவச்சனமே, அன்றைக்கு பர்த்திமேயு என்கிறதான குருடன் நம்பிக்கையோடு கூட அவர் அந்த வழியாக செல்கிறார் என்கிறதை அறிந்த வண்ணமாக, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூவி அழைத்தான். அநேகர் அவனை அதட்டினார்கள். அநேகர் அதட்டின வேளையிலே அவன் அதற்காக மௌனமாய் இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு ஒருவேளை சகாயம் கிடைக்காமல் போயிருக்கு. அவன் இன்னும் அதிக சத்தத்தோடு அவன் கூவி அழைத்தான். ஜனங்கள் சொல்வதை ஒரு பொருட்டாய் அவன் எடுத்துக் கொள்ளவில்லை. மாறாக இன்னும் அதிக சத்தத்தோடு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவரை கூப்பிட்டார். ஆண்டவர் அவனை அருகிலே வரவழைத்து அவனுடைய பார்வையிட்ட கண்களை, குருடாயிருந்த கண்களை அவர் பார்வையை கொடுத்து அவனை குணமாக்கினார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒருவேளை தீராத வியாதியோடு போராடி கொண்டிருக்கலாம், மனவிசாரத்தோடு காணப்படலாம். ஐயோ, இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா, எனக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா, எனக்கு சுகம் கிடைக்காதா என்று சொல்லி அங்கலாய்ப்போடு நீ காணப்படலாம். என்னை கேட்கிற அருமையான மகனே, மகளே, கர்த்தர் உன்னை குணமாக்க வல்லவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சுகமாக்கும் வல்லமை அவரிடத்தில் தான் இருக்கிறது. அன்று நூற்றுக்கு அதிபதியானவன் தன்னுடைய வேலைக்காரனுக்காக, வேலைக்காரன் வியாதிப்பட்டிருக்கும் போது அவனுக்கு அவனை சுகமாக்கும்படி அவரிடத்திலே ஆட்களை அனுப்பினான். அவரிடத்திலே இவனை குறித்து, இந்த நூற்று அதிபதியை குறித்து ஜனங்கள் சொன்னார்கள், அவனுடைய நற்கிரியைகளை குறித்து சொன்னார்கள். அதை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை அவனிடமாய் திரும்பி வரும்போது, அவனை காண வரும்போது அவன் மீண்டும் ஆட்களை அனுப்பி, ஐயோ போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், என்னுடைய இல்லத்திற்குள்ளே வர நான் தகுதியற்றவன், ஆனாலும் வார்த்தை மாத்திரம் எனக்கு சொல்லும், ஒரு வார்த்தை மாத்திரம் அனுப்பும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவன் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவருடைய விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, நீ கூப்பிட்டால் சுகம் கிடைக்கும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்தான சூழ்நிலையிலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். மனுஷனிடத்திலே சொல்லி புலம்பாதபடிக்கு ஒரே காரணர் அவர், ஒரே பரிகாரி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் என்கிறதை அறிந்து, சுகமாக்கும் வல்லமை அவரிடத்தில் தான் இருக்கிறது என்கிறதை அறிந்து அவரை நோக்கி மன்றாடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார், உங்கள் வியாதியிலிருந்து உங்களை குணமாக்குவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாளிலும் ஆண்டவரே, வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை யாராயிலும் பலவீனத்தோடு வியாதியோடு போராடி கொண்டிருந்தார்கள் என்றாலும் ஆண்டவரே நோக்கி கூப்பிடுகிறதா அந்த வேளையிலே மனம் இறங்கி அவர்களுக்கு சுகத்தை தந்தருளும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அன்று பர்திமேயு குருடனுக்கு பார்வையை கொடுத்தீரே, அதே போல வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி நல்ல சுகத்தை தந்தருள வேண்டும் என்று ஆண்டவரை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.